ஐஸ்வர்யா பேசினதுக்கு வினை இவ்ளோ சீக்கிரமா நடந்துருச்சு. ரெண்டே நாளில் புலம்ப ஆரம்பித்த தலைவர் மகள். வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதி சூப்பர் ஸ்டாரின் மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் நடிகர் விஷ்ணு விஷால், விக்ரந்த், செந்தில், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடிப்பில் AR Rahman இசையமைப்பில் வெளியாக உள்ள திரைப்படம் லால் சலாம். இந்த திரைப்படம் கிரிக்கெட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த படத்தில் நடிகைகளாக தான்யா மற்றும் அனந்திகா நடித்துள்ளனர். அதைவிட மிக முக்கிய கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் நடித்துள்ளது இப்படத்திற்கு அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மொய்தீன் பாய் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். சமீபத்தில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் பேசிய படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், கடந்த சில நாட்களாகவே என் அப்பாவை சங்கி என்று கூறுகிறார்கள். சங்கி என்றால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியில் உள்ளவர்களை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுவதாக நான் அறிந்தேன். என் அப்பாவை சங்கின்னு சொல்லும் போது கோபம் வருகிறது. இப்ப சொல்றேன், ரஜினிகாந்த் சங்கி கிடையாது. ஒருவேளை அவர் சங்கியாக இருந்திருந்தால் இந்த படத்தில் அவர் நடித்திருக்க மாட்டார். ஏனென்றால் இது மனிதநேயம் மிக்க உள்ளம் கொண்டவர்களால் மட்டுமே நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அப்படிப்பட்ட ஒருவரால் மட்டுமே இதில் நடிக்க முடியும் என்று கூறி தனது தந்தையை சங்கி என்று கூப்பிடக்கூடாது எனவும் தெரிவித்தார். இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் இந்த பேச்சிற்கு பிறகு சமூக வலைதளங்களில் சங்கி என்ற வார்த்தை பெருமளவில் வைரலானது. மேலும் விவாத பொருளாகவும் மாறியதோடு சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அதாவது அரசியல் விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் தனது சமூக வலைதள பக்கத்தில் லால் சலாம் நடிகர்களின் பின்னணி என குறிப்பிட்டு அப்படத்தில் நடிகையாக நடித்திருக்கும் தான்யா பாலகிருஷ்ணன் பெங்களூருவில் வசிப்பவர். ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, நீதானே என் பொன்வசந்தம், ராஜா ராணி போன்ற சில தமிழ் படங்களில் நடித்தார். வாயை மூடி பேசவும் மாரி போன்ற படங்களை இயக்கிய பாலாஜி மோகனை திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்களுக்கு முன்பு CSK vs RCB அணிகளுக்கு இடையே நடந்த IPL போட்டி பற்றி இவர் போட்ட ட்வீட் பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. அந்த ட்வீட் என்னவென்றால், தண்ணீருக்காக எங்களிடம் பிச்சை எடுக்கிறீர்கள், எங்கள் பெங்களூருவை ஆக்கிரமித்து அந்த ஊரை கொச்சைப்படுத்துகிறீர்கள், எங்களிடம் பிச்சை கேட்பதால் தருகிறோம் என்று பதிவிட்டிருந்தார். இந்த பதிவிற்காக இவருக்கு எதிராக ஹேட் தான்யா எனும் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆனதால் கடுப்பான தான்யா இனி தமிழ் படங்களில் நடிக்கவே மாட்டேன் என சபதம் போட்டார். சரி, இப்போது இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கிறீர்களா? லால் சலாம் படத்தின் கதாநாயகியே அவர்தான். எத்தனையோ நடிகைகள் இருக்கும்போது தமிழர்களை பிச்சை எடுப்பவர்கள் என்று கூறிய இவரை ஹீரோயினாக நடிக்க வைத்திருக்கிறார் ஐஸ்வர்யா. இதற்கு ரஜினியும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
தலைவரை சங்கி இல்லை என்று கூறிய ஐஸ்வர்யா இதற்கு என்ன பதில் கூறுவார்? சினிமா ரசிகர்களே, உங்கள் வேலை இந்த படத்தை சூப்பர் ஹிட் ஆக்குவது மட்டுமே, மற்றபடி வேறு எந்த கேள்விகளையும் கேட்காதீர்கள், என்ஜாய் என்று பதிவிட்டு நடிகை தான்யா தமிழக மக்கள் குறித்து முன்பு விமர்சித்து பதிவிட்டதற்கு ஆதாரம் அளிப்பதாக ஒரு செய்தி லிங்கையும் இணைத்திருக்கிறார். மேலும் லால் சலாம் திரைப்படம் மனிதநேயமிக்க திரைப்படம், மத நல்லிணத்திற்கான திரைப்படம் என்று கூறிவிட்டு அந்த திரைப்படத்தில் தமிழர்களை மிகவும் இழிவாக பேசிய ஒருவரை நடிகையாக ஐஸ்வர்யா போட்டிருப்பது அவருக்கே வினையாக அமைந்திருக்கிறது. இதன் காரணமாக லால் சலாம் படம் வெளியாகும் சமயத்தில் நிச்சயம் இந்த விவகாரம் வெடிக்கும், அதன் காரணமாக படமே வெளியாவதில் சிக்கல் இருக்கும் எனவும் வேறு சில விமர்சனங்கள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.